பாலியல் தொந்தரவு செய்யப்பட்டு 3 வயது சிறுமியை கொலை செய்த கொடூர தாய்மாமன். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தைச் சேர்ந்த 3 வயது சிறுமியை பலாத்காரம் செய்து கொன்ற தாய்மாமனை தனிப்படை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளிக்கு 35 வயதாகுது. மனைவியும் 2 மகன்களும் 2 மகள்களும் இருக்காங்க. சம்பந்தப்பட்ட தொழிலாளி பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்காரு. இந்த நிலையில தொழிலாளியின் மனைவியை பார்த்தீங்கன்னா அவரது சித்தப்பா மகனான திண்டிவனத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் மகன் ஜீவா என்ற 25 நபர் பார்த்தீங்கன்னா கே ஆட்டூருக்கு வந்து தனது சகோதரி மற்றும் 3 குழந்தைகளை அழைத்து கொண்டு திண்டிவனத்தில் உள்ள தனது வீட்டில் தங்க வச்சிருக்காரு. இந்த நிலையில கடந்த 17ஆம் தேதி நள்ளிரவு ஜீவா தனது சகோதரி கணவனோட உறவினரை தொடர்பு கொண்டு சகோதரி 3 வயது மகள் மயங்கி விழுந்து இறந்துட்டாருன்னு சொல்லியிருக்காரு. அவரை பேருந்தில் தாயாருடன் அனுப்பி வைப்பதாகவும் கூறியிருக்காங்க. இதையடுத்து உறவினர்கள் கடலூர் பேருந்து நிலையத்தில் காத்திருந்த நிலையில சம்பந்தப்பட்ட பெண் பார்த்தீங்கன்னா தனது 3 வயது மகளை கையில் வைத்தபடி கடலூர் உழவர் சந்தை அருகே நின்றிருந்திருக்காங்க. உறவினர்கள் குழந்தையை பார்த்தபோது இறந்த நிலையில் இருந்திருக்கு. உடலில் காயங்களும் இருந்திருக்கு. அருகில் மற்ற 2 குழந்தைகளும் நின்றுட்டு இருந்திருக்காங்க. இதனால் உறவினர்கள் அந்த பெண்ணை கடலூர் புறநகர் போலீஸ் நிலையத்திலும் ஒப்படைச்சிருக்காங்க. பிறகு இறந்த குழந்தையின் உடலை பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் குழந்தையின் தந்தை கடலூர் புறநகர் போலீஸ் நிலையத்திலும் புகார் கொடுத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா தனது மகளின் சாவுல மர்மம் இருப்பதாகவும் உரிய விசாரணை நடத்த வேண்டும்னு குறிப்பிட்டிருந்திருக்காங்க. இது குறித்து போலீசார் தனிப்படை அமைத்து விசாரித்து வந்த நிலையில ஜீவா தலைமறைவாகி இருக்காரு. இந்த நிலையில இறந்த குழந்தையின் பிரேத பரிசோதனையோட அறிக்கை முடிவும் வந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இறந்து போன சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செஞ்சு கொலை செய்யப்பட்டது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து தனிப்படை போலீசார் தலைமறைவா இருந்த ஜீவாவை திருவண்ணாமலையில கைது செஞ்சு கடலூருக்கு அழைத்து வந்திருக்காங்க. வரும் வழியில பாத்தீங்கன்னா குமந்தான்மேடு சோதனை சாவடியில சிறுநீர் கழிக்க போவதாக ஜீவா வந்து போலீசாரிடம் கேட்டிருக்காங்க. இதனால போலீசார் அவரை வேனிலிருந்து இறக்கி விட்டிருக்காங்க. அப்போது ஜீவா திடீரென பாலத்திலிருந்து குதித்து தப்பிக்க முயன்றிருக்கார். இதில் பார்த்தீங்கன்னா அவருடைய வலது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. பின்னர் ஜீவாவை மீட்டு சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அங்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு மாவு கட்டு போடப்பட்டு போலீசார் பாதுகாப்புடன் தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. சகோதரியின் 3 வயது மகளை பாலியல் தொந்தரவு செய்யும் போது அந்த சிறுமி பார்த்தீங்கன்னா ஜீவாவோட இருந்து தப்பிக்க முயன்றிருக்காங்க. அப்போது அந்த சிறுமியை வலுக்கட்டாயமாக பாலியல் தொந்தரவு செய்யப்பட்டு அடித்து கொலை செய்யப்பட்டதை போலீசாரிடம் ஒப்புக்கொண்டிருக்காரு. சிகிச்சை முடிந்து மீண்டும் விசாரணை நடத்தி கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு இப்ப சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இதற்கிடையே சிறுமி கொலை விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய தாயாரிடம் போலீசாரும் விசாரணை நடத்தி வருகிறாங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்து சேரும்.